Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: 3 கரண்டி அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். கரைக்காத இட்லி மாவை எடுத்துக்கோங்க. அடுத்து 3 டீஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண ஒரு இன்ச் அளவு இஞ்சி, பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகா. அடுத்து நம்ம இட்லி மாவில் நம்ம எடுத்து வச்ச மைதா மாவு மெஷர் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். சரியாக 3 டீஸ்பூன் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து 3/4 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை தண்ணியில் கரைச்சி நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து, நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்சு ஒரு நாள் ஆனால் கூட பரவாயில்லைங்க, போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை போண்டா ஷேப்புக்கு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் இது திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போண்டா சேர்க்கும் போது 3 நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இப்போ நம்ம போண்டா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம போண்டாக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலையை சேர்த்து 2 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு சேர்த்து கொஞ்சமாக இஞ்சியை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் தாளிப்புக்காக இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1.5 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும்
ஒரு வரமிளகாவை சேர்த்து
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான இட்லி மாவு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. நம்ம தேங்காய் சட்னி கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாகவும் இருக்குங்க. வீட்டில் கடலை மாவு கோதுமை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இட்லி மாவு வச்சு சூப்பரான போண்டாவை செஞ்சு பாருங்க. இந்த இட்லி மாவு போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.